Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழும் மலரும் பார்த்தா கிச்சன்ல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மலரு, என்ன தமிழ் உன் வாழ்க்கையை தொடங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், அட ஏன்க்கா நீங்க வேற, நேத்து நான் ரூமுக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் ரூம்ல பூவெல்லாம் போட்டு ரொம்ப அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்கிட்ட ரொம்ப நெருக்கமா அன்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் சரியா பார்த்தா அம்மாச்சி கிட்ட இருந்து போனும் வந்துச்சு. இவரும் பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி மாசமா இருக்கிற நேரத்துல பொண்டாட்டிக்கிட்ட இப்படி நெருக்கமாலாம் இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி அம்மாச்சி சொல்லவும், இதை கேட்டதும் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட தள்ளியே இருந்தாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், அட என்ன தமிழ், நீ சேது ஐயா கூட வாழ்க்கையை தொடங்கினாதானே நீ சொன்ன பொய்ய உண்மையாக்க முடியும். இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் ஆச்சுன்னா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும் தமிழ். வயிறு பெருசாகலைன்னா எல்லாரும் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் பேசிக்கிட்டு இருக்கையில தான், அதான்க்கா எனக்கும் தெரியல, வீட்டுல இருக்கிற எல்லாரும் நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் உண்மையிலேயே மாசமா இல்லைன்ற விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா என்ன பிரச்சனை ஆகும்னே தெரியல. இப்பதான் ரொம்ப மாசத்துக்கு அப்புறமா அவர் என்கிட்ட ரொம்ப நெருக்கமாவும் அன்பாவும் அக்கறையாவும் என் பழைய சேதுவை நான் பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னை மறுபடியும் வெறுத்துருவாரோன்னு நினைச்சு பயமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சொல்லிக்கிட்டு இருக்கையில தான் அப்பதான் பார்த்தா சேது வேகமா வராரு. தமிழ் தமிழ் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும், என்னங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நாளைக்கு உனக்கு ஒரு நான் சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னங்க என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் கேட்கவும், ஆஹா அதெல்லாம் நாளைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அட சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும், நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், முக்கியமான இடமா என்ன இடங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நாளைக்கு நம்ம 2 பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. ஆஸ்பத்திரிக்கா? ஆஸ்பத்திரிக்கு எதுக்குங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஆஸ்பத்திரிக்கு எதுக்கா, உனக்கு இப்ப 5வது மாசம்ல நீ சினிமா கூட சேர்ந்து போய் 3வது மாசம் ஸ்கேன் எடுத்தேல, அதுக்கப்புறம் 5வது மாசம் ஸ்கேன் எடுக்கணும்ல, 5வது மாசம் ஸ்கேன்ல தான் குழந்தையோடைய உருவெல்லாம் தெரியுமா நான் கேள்விப்பட்டேன், அதனால நாளைக்கு 5வது மாசம் ஸ்கேன் போய் எடுத்துட்டு வந்துருவோம், உனக்கு இப்ப 5வது மாசம் தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், தமிழை பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு, ஆமாங்க 5வது மாசம்தான், ஆனா ஒய்யாமலாம் ஸ்கேன் எடுக்க வேண்டாங்க, ஒய்யாம ஸ்கேன் எடுத்தா குழந்தைக்கு ஆபத்தாயிரும், எங்க அம்மாலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மழுப்பவும், இங்க மோகனா பார்த்தா பதட்டத்தோட வந்து, சேது சேது நான் வேணா நாளைக்கு நானும் தமிழும் போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்துருவோமே, நீ எதுக்குப்பா அப்படி வீண் அலைஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அட என்ன சின்னம்மா, போன தடவையாவது தமிழ் மேல நான் கோவத்துல இருந்தேன், அதனால நான் போன தடவை வரல, போன தடவை நான் வந்திருக்கணும், இந்த தடவை தான் தமிழ் மேல கோவம்லாம் எனக்கு போயிருச்சுல, குழந்தையும் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி நானும் பார்க்கணும்ல, ஸ்கேன் பண்ணும்போது ஹஸ்பண்ட் எல்லாம் உள்ள இருக்கலாமா, அதனால நான் வரேன் சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க பார்த்தா மோகனாவால எதுவுமே பேச முடியாம மோகனா பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும், அட என்ன சின்னம்மா ஸ்கேன் எடுக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, உங்க முகத்துல ஒரு சந்தோஷமும் இல்ல, தமிழ் முகத்துலயும் சந்தோஷம் இல்ல, ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அப்பதான் பார்த்தா தமிழ், அட இல்லைங்க எதுக்கு ஸ்கேனு, நம்ம வேணா அடுத்த மாசம் போய் ஸ்கேன் எடுத்துக்கிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடுத்த மாசம் எதுக்கு எடுக்கணும், இந்த மாசமே போய் எடுத்துட்டு வந்துடுவோமே, நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது, நாளைக்கு நீ நானும் சின்னம்மா 3 பேருமே ஆஸ்பத்திரிக்கு போறோம், போய் ஸ்கேன் எடுக்கிறோம், ஸ்கேன்ல நான் எங்க அம்மாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு போயிடுறாரு. இங்க பார்த்தா தமிழ் மோகனா கிட்ட அத்தை என்னத்தை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், தெரியலே தமிழ், நாளைக்கு எப்படினாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் தான் ஆகணும், நான் இப்போவே டாக்டர் கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அவங்க கிட்ட நாளைக்கு நான் சேது நீ எல்லாம் செக்கப்புக்கு வரோன்னு நான் சொல்லி வச்சிடுறேன், அவங்க கை காலில் விழுந்தாவது எப்படியாவது சேது நம்புற மாதிரி பொய் சொல்ல சொல்லிடுவோம், ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த பொய்யை உண்மையாக்குறது உன் கையில தான் இருக்கு தமிழ் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.